வணக்கம். பதினெட்டாம் நூற்றாண்டுல பிரிட்டிஷ் பேரரசே பயந்து நடுங்குல ஒரு இந்திய சக்தி இருந்துச்சுன்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அது தென்னிந்தியாவில இருந்து உருவான மைசூர் ராஜ்யம்தான். அடுத்ததா வரப்போற ஒரு நாற்பது வருஷத்துக்கு நடந்த அந்த பயங்கரமான மோதலை பத்தி தான் நாம இப்ப பார்க்க போறோம்.
இந்த கேள்விக்கான பதில் நிறைய பேருக்கு ஒரு பெரிய சர்ப்ரைஸா இருக்கலாம். பாருங்க, ஆசியா முழுசையும் தன்னோட கட்டுப்பாட்டுல கொண்டு வந்துட்டு இருந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யத்தை தென்னிந்தியாவுல ஒரே ஒரு சக்தி மட்டும்தான் நேரடியா எதிர்த்து நின்னுச்சு. அந்த சக்தி மைசூர் ராஜ்யம்.
சரி, இந்த கதையோட முதல் அத்தியாயத்துக்குள்ள போவோம். இது ஒரு தனி மனுஷனோட எழுச்சியிலிருந்து தொடங்குது. அவரோட தலைமையில மைசூர் எப்படி ஒரு பெரிய சக்தியா மாறுச்சுன்னு பார்க்கலாம் வாங்க.
ஹைதர் அலி, இந்த பேரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு சாதாரண படைவீரரா தன் வாழ்க்கைய ஆரம்பிச்சு தன்னோட அசாத்திய திறமையால ஆட்சியாளரா உயர்ந்தவர். அவர்தான் மைசூர் ராணுவத்தை மொத்தமா நவீனமா மாத்தி யாருமே குறைச்சு எடை போட முடியாத ஒரு அசைக்க முடியாத சக்தியா உருவாக்குனார்.
மொத போர் ஏன் வந்துச்சு? காரணங்கள் ரொம்ப சிம்பிள். பிரிட்டிஷுக்கு அவங்க சாம்ராஜ்யத்தை இன்னும் பெருசாக்கணும். ஆனா ஹைதர் அலியோட வளர்ச்சி அவங்களுக்கு ஒரு பெரிய தடையா இருந்துச்சு. அதனால என்ன செஞ்சாங்க? மராத்தியர்களையும் ஹைதராபாத் நிசாமையும் தங்களோட சேர்த்துக்கிட்டு மைசூரை தாக்கலான்னு ஒரு பெரிய கூட்டணி அமைச்சாங்க.
ஆனா ஹைதர் அலி சும்மா இல்ல. அவரோட அடுத்த மூவை யாருமே எதிர்பார்க்கல. தன்னோட படைய நேரா பிரிட்டிஷாரோட அதிகார மையமான மெட்ராஸ் கோட்டை வாசலுக்கே கொண்டு போயிட்டாரு. இந்த துணிச்சலான ஒரு செயலை பார்த்த பிரிட்டிஷ் அதிர்ச்சியில உறைஞ்சு போயிட்டாங்க. உடனே சமாதான பேச்சுக்கு வாங்கன்னு கூப்பிட்டாங்க.
கடைசியா போரோட இறுதியில மெட்ராஸ் உடன்படிக்கை கையெழுத்தானது. அதன்படி மைசூரை யாராவது தாக்குனா பிரிட்டிஷார் உதவிக்கு வரணும்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. இது மைசூரை பிரிட்டிஷ்க்கு சமமான ஒரு சக்தியா மாத்துச்சு. ஆனா அந்த வாக்குறுதி அவங்க காப்பாத்துனாங்களா இல்லையாங்கிறத காலம்தான் சொல்லணும்.
இப்போ நாம கதையோட அடுத்த கட்டத்துக்கு போறோம். இந்த காலகட்டத்துல தான் மைசூர் தன்னோட ராணுவ பலத்தால பிரிட்டிஷாருக்கு ஒரு சிம்ம சொப்பனமா மாறுச்சு.
இங்கதான் அந்த துரோகம் நடந்துச்சு. மராத்தியர்கள் மைசூரை தாக்கும்போது மெட்ராஸ் உடன்படிக்கைப்படி வரவேண்டிய பிரிட்டிஷ் உதவி வரவே இல்ல. கொடுத்த வாக்கு காத்துல பறக்க விட்டாங்க. இதனால கோபத்தோட உச்சுக்கு போன ஹைதர் அலி இரண்டாம் போர அறிவிச்சார்.
இந்த போர்ல நடந்த சில விஷயங்கள் உலக ராணுவ வரலாற்றிலே ரொம்ப முக்கியமானது. ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல பொல்லிலூருங்கிற இடத்துல மைசூர் ராணுவம் ராக்கெட்டுகளை வச்சு பிரிட்டிஷ் படைய சிதறடிச்சுது. யோசிச்சு பாருங்க, ஐரோப்பிய படைகள் அதுக்கு முன்னாடி இப்படி ஒரு ஆயுதத்தையே பார்த்ததில்ல. போரோட நடுவுல ஹைதர் அலி இறந்துட்டாலும் ஒரு நொடி கூட தாமதிக்காம அவரோட மகன் திப்பு சுல்தான் பொறுப்பேத்துக்கிட்டு போராட்டத்தை தொடர்ந்தார். கடைசியா இந்த போர் யாருக்கும் வெற்றி தோல்வி இல்லாம சமநிலையில முடிஞ்சது.
மூன்றாவது போர் ஒரு முக்கியமான திருப்புமுனை. இங்கதான் மைசூரின் புலின்னு அழைக்கப்பட்ட திப்பு சுல்தான் ஒரு மிகப்பெரிய கூட்டணிக்கு எதிரா தனியா நிக்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டார்.
இந்த தடவை பிரிட்டிஷார் ரொம்ப தந்திரமா காய்களை நகர்த்துனாங்க. திப்பு அவங்களோட நட்பு நாடான திருவிதாங்கூரை தாக்குனத ஒரு காரணமா வச்சு மறுபடியும் மராத்தியர்களையும் நிசாமையும் சேர்த்துக்கிட்டு ஒரு பிரம்மாண்டமான கூட்டணியை உருவாக்குனாங்க. அவங்களோட ஒரே நோக்கம் மைசூரை இந்த தடவை முழுமையா அழிச்சிடணுங்கிறது தான்.
இந்த கூட்டணி படையோட தாக்குதல திப்புவால தனியா சமாளிக்கவே முடியல. கடைசியா அவரோட தலைநகரமான ஸ்ரீரங்கப்பட்டணம் முற்றுகையிடப்பட்டது. வேற வழியே இல்லாம திப்பு சுல்தான் சமாதான பேச்சுக்கு சம்மதிச்சாரு.
இந்த ரெண்டு உடன்படிக்கைகளும் ஒரு தராசு மாதிரி. முதல் போர்ல மைசூரும் பிரிட்டிஷாரும் சமமா இருந்தாங்க. ஆனா இந்த முறை தராசு மொத்தமா ஒரு பக்கம் சாஞ்சிச்சு. மைசூர் தன்னோட ராஜ்யத்துல பாதியை இழந்து ஒரு பெரிய நிதிச்சுமையையும் ஏத்துக்க வேண்டிய கட்டாயத்துக்கு உள்ளாச்சு.
அந்த நிதிச் சுமை எவ்ளோ தெரியுமா? மூணே மூணு கோடி ரூபாய். அந்த காலத்துல இது ஒரு ராஜ்யத்தையே பல வருஷங்களுக்கு முடக்கி போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய தொகை. மைசூரோட பொருளாதாரம் மொத்தமா நொறுங்கி போச்சு.
இது வெறும் அரசியல் தோல்வி மட்டும் இல்ல, ஒரு அப்பனுக்கு ஏற்பட்ட தனிப்பட்ட அவமானம். தன்னோட ராஜ்யத்தை காப்பாத்த திப்பு தன்னோட ரெண்டு சின்ன பசங்களையே எதிரிகள் கிட்ட பணைய கைதிகளா ஒப்படைக்க வேண்டியிருந்தது.
பசங்கள பணயம் வச்ச அவமானம், ராஜ்யத்தை இழந்த வலி, இது எதுவுமே திப்புவ சும்மா இருக்க விடல. பழிவாங்க துடிச்ச அந்த புலியோட கடைசி சோகமான கட்டத்துக்கு நாம இப்ப வந்திருக்கோம்.
தோல்வியால துவண்டு போகாம திப்பு மறுபடியும் தன் சக்திய திரட்ட ஆரம்பிச்சார். பிரிட்டிஷார இந்தியாவை விட்டு விரட்ட பிரான்ஸ்ல இருந்த நெப்போலியன் கிட்ட வரைக்கும் உதவி கேட்டார். ஆனா இத பிரிட்டிஷார் ஒரு பெரிய ஆபத்தா பார்த்தாங்க.
அதனால நாலாவது மற்றும் கடைசி போர் ஆரம்பிச்சது. பிரிட்டிஷ் கூட்டணி படைகள் ஸ்ரீரங்கப்பட்டணத்தை முழுசா சுற்றி வளைச்சாங்க. பல வார முற்றுகைக்கு அப்புறம் தொடர்ச்சியான பீரங்கி தாக்குதல்ல கோட்டை சுவர்கள் இடிஞ்சு விழுந்துச்சு.
அந்த இடிஞ்சு விழுந்த சுவரை பாதுகாக்க போராடின திப்பு சுல்தான் போர்க்களத்திலேயே வீரமரணம் அடைஞ்சார். மைசூரின் புலியோட வீழ்ச்சியோட தென்னிந்தியாவுல பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை எதிர்க்கிற கடைசி பெரிய சக்தியும் இல்லாம போச்சு.
இந்த நாற்பது வருஷ போராட்டத்தோட நீண்ட கால விளைவுகள் என்ன, அது இந்தியாவை எப்படி மாத்துச்சுன்னு இப்ப பார்க்கலாம்.
விளைவுகள் ரொம்ப தெளிவா இருந்துச்சு. மைசூர் பிரிட்டிஷாரோட கட்டுப்பாட்டுக்கு வந்துச்சு. திப்புவோட குடும்பத்தை வேலூர் கோட்டையில சிறை வச்சாங்க. தென்னிந்தியா முழுசும் பிரிட்டிஷ் ஆதிக்கம் உறுதியாச்சு. இதோட பிரெஞ்சுக்காரங்களோட செல்வாக்கும் இந்தியால முழுசா முடிவுக்கு வந்தது.
இறுதியா இந்த ஒரு கேள்வியோட இந்த உரைய முடிக்கலான்னு நினைக்கிறேன். திப்பு சுல்தானோட வரலாறு இன்னைக்கும் விவாதிக்கப்படுது. அவர் பிரிட்டிஷ் ஆதிக்கத்தை எதிர்த்த ஒரு சுதந்திர போராட்ட வீரரா, இல்ல அவரோட விட்டு கொடுக்காத குணம்தான் ஒரு ராஜ்யத்தோட வீழ்ச்சிக்கு காரணமா அமைஞ்சதா? இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?